அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. நம்மளோட வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி நம்மளோட வீடியோ வந்து போட்டுட்ருக்கோம். நேற்று குலதெய்வ கோயிலுக்கு போன வீடியோ நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பார்க்கல அப்படின்னு சொன்னால் அந்த வீடியோவும் பார்த்துட்டு வந்துடுங்க. ஒரே மழையாகிடுச்சு. இந்த வாரம் ஃபுல்லாகவே அப்படி தான் மழையாக இருக்குது. விட்டு விட்டு வந்து இருக்கிறதுனால கோலம் வந்து வெளியில் போட முடியல. போட்டுட்டு வந்தேன், உடனே தூறல் போட்டுச்சு, கோலம் இல்லை. அதனால் உள்ளே வந்து நான் போட்டுட்டு அப்புறம் பூ வந்து மாற்றி வச்சிட்டு இருந்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மழையினால் இலை எல்லாமே பூ கொட்டி அதிகமாக குப்பையாயிடுச்சு. ஒரு 2 டேஸ்க்கு ஒன் டைம் வந்து கூட்டி அள்ளிட்டு தான் இருப்பேன். ஆனால் மழையினால் பார்த்திங்கன்னா வந்து செம்ம மழை. சிதம்பரம்லாம் ஒரே மரம்லாம் நிறைய விழுந்துருச்சு. நிறைய வந்து போஸ்ட்டு கூட நிறைய வந்து தென்னை மரம் விழுந்து நிறைய விழுந்துருச்சு. அவ்வளோ மழையாக இருந்திருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து பூ அதெல்லாம் கொட்டிடுச்சு. எதுவும் இங்கே மரம் விழலை, அது மரம் ஒரு மாதிரி ஒரு பக்கமாக சாஞ்சிடுச்சு இந்த அரளிப்பூ மரம். அதனால் ஃபுல்லாக வந்து கூட்டிகிட்டு இருந்தேன். ஒரு குட்டி பானையும் ஒரு சட்டியும் இருந்துச்சு. அது வந்து அது பூ என்ன பேர், பட்ரோஸ் வந்து வைக்கலான்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். இதில் லீஃப் எல்லாமே கொட்டிடுச்சு ரோஸில். வெயில் ஜாஸ்தியாக இருந்தப்போ நான் நிழலில் வச்சுருந்தேன். நிழலில் வச்சுருந்ததும் கொஞ்சம் கொட்டிடுச்சு. திரும்ப மழை தண்ணி நல்லது செடிக்குங்கிறதுனால நான் கொஞ்சம் வெளியில் எடுத்து வச்சுருக்கேன் ரோஸ் செடி. ஏன்னா ரொம்ப வெயில் தாங்காது, ஆனாலும் மழை தண்ணி ரொம்ப வந்து சத்து, அதனால் வச்சுருக்கேன். மணி பிளான்ட் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வந்துட்டு இருக்குது. மேலே இங்கே இருந்துச்சு, அப்புறம் கொஞ்சம் மேலே இங்கே வந்துச்சு, அப்புறம் இப்போது இங்கே வந்திருக்குது. மேலே விட்டுருக்கோம். கொடி வந்து எந்த அளவுக்கு வருது அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம், வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கப்புறம் வந்து நிறைய மழை நாட்கள் தான். அப்புறம் ஸ்கூலுக்கு லஞ்சு வந்து ரெடி பண்ணுறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா suraikai வந்து கிடச்சிது. அதோட kootu தான் நான் வந்து பண்ண போகிறேன்.
மஞ்சத்தூள் கொஞ்சம் போடலாமா?
ரொம்ப நல்லது suraikai கிடைக்கிறப்ப நம்ம வந்து இது வந்து ரெகுலராக வந்து கிடைக்குமான்னு பார்த்தா கிடைக்குன்னு சொல்ல முடியாது. அதனால் கிடைக்கிறப்ப நம்ம என்னென்ன காய்கறிகள் வந்து கிடைக்குதோ அந்த டைம் சேர்த்துக்கணும். கூட்டுக்கு பொரியல் வந்து வெண்டைக்காய் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். suraikai வந்து அப்படியே வந்து குக்கரில் வச்சு விட்டுருவேன். பருப்பு எல்லாமே சேர்த்து குக்கரில் வச்சு விட்டுருவேன். வெங்காயம், தக்காளி, பெருங்காயம், அதுக்கப்புறம் சீரகம், சோம்பு எல்லாமே போட்டு மஞ்சத்தூள் எல்லாமே போட்டு குக்கரில் வச்சுருவேன் நான். அதுக்கப்புறம் தாளித்து விட்டுருவேன். டிஃபனுக்கு சூப்பராக இருக்குமா, அதனால் பாப்பா வந்து தோசை தான் வேணும்னு ஒரே அடம். சின்ன பாப்பா தோசைக்கு சாம்பார் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு லஞ்சும் தோசை தான் வேணும்னு சொல்லி அடம் பண்ணி வாங்கிக்கிட்டாங்க. எப்போவும் நான் கொடுக்குறதில்ல, சரி விருப்பப்பட்டு கேட்டதுனால கொடுத்துட்டேன். இப்போ லஞ்சு பாப்பா ரைஸ் எடுத்துகிட்டு போகலாங்கிறதுனால ரைஸ் வந்து கொஞ்சம் மீதமாயிடுச்சு, அப்படியே இருந்துடுச்சு. அப்புறம் வந்து நான் ஈவினிங்கும் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு ரைஸ்லாம் அவங்க சாப்பிடலை. அதனால் நைட்டு பார்த்திங்கன்னா நைட்டு டின்னர் தான் இது. நைட்டு வந்து ரைஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால ஒரு குழம்பு வச்சே ஆகணும். அதனால் நான் வந்து என்ன இருக்குன்னு பார்த்தா ஒரே ஒரு சின்னதாக உருளைக்கிழங்கும் ஒரு முருங்கைக்காய் மட்டும் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு பூண்டு எப்போவுமே நான் உரித்து வச்சுருப்பேன். சரின்னு சொல்லிட்டு இது வந்து கோதுமை குருணை உப்புமா. எனக்கும் வந்து பாப்பாவோட அப்பாவுக்கும் பசங்க 2 பேரும் கோதுமை குருணை உப்புமா வேண்டாமா, நாங்கள் ரைஸே சாப்பிட்டுக்கிறோன்னு சொன்னாங்க. சூடாக நம்ம குழம்பு வச்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிட்டுடுவாங்க. அதனால் அவங்களுக்கு மட்டும் காய் போட்டு காரக்குழம்பு வச்சு கொடுத்துட்டேன். ரைஸ் வச்சு அவங்க சாப்பிட்டுட்டாங்க.
அதுக்கு வந்து அவங்க அதில் இருந்த காயவே வந்து தொட்டுட்டு சாப்பிட்ருவாங்க. பொரியல் தனியாலாம் வந்து தேவைப்படாது. அதனால் ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு இந்த மாதிரி காரக்குழம்பு. அதனால் ரைஸ் வந்து விரும்பி அழகாக சாப்பிட்டாங்க. நைட்டில் ரேராக தான் ரைஸ் வந்து நான் கொடுக்குறது. புளி கரைச்சி ஊற்றிட்டு மெயினாக என்னென்னு பார்த்தீங்கன்னா திக்காக நைட்டுக்கு மட்டும் சாப்பிட்றதுக்கு அளவுக்கு தான் நான் வச்சுக்கிட்டேன். அடுத்த நாளைக்கு நம்ம இதை யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா ஸ்கூலுக்கு ஃப்ரெஷ்ஷாக தான் நம்ம செஞ்சு கொடுத்து அனுப்பணுன்றதுனால நைட்டுக்கு மட்டும் திக்காக வச்சுட்டு அவங்க ரைஸ்க்கு போட்டு சாப்பிட்டாங்க. நானும் பாப்பாவோட அப்பாவும் கோதுமை குருணை உப்புமா இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து இந்த குழம்பு போட்டு சாப்பிட்டோம். சட்னிலாம் அரைக்கலை, நல்லாயிருக்கும். ரைஸ் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். லஞ்சு கூட சில டைம் நான் வந்து கோதுமை குருணையை செஞ்சுட்டு சாப்பிட்ருவோம் குழம்பு ஊற்றி. அடுத்தது மெயினாக இதில் வந்து மாங்காய். இந்த மாங்காய் பார்த்திங்கன்னா அப்படியே உருளைக்கிழங்கு மாதிரியே கிடக்கும், கரையவே கரையாது, ரொம்பவும் புளிக்காது. உப்புமா நல்லா தண்ணி திக்காகி ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது மாங்காவை சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த மாங்காய் கடைசியாகவே போடணும்னு அவசியமே இல்லை, ஃபஸ்ட்லேயே கூட போடலாம். ஏன்னா அது ரொம்ப கரையாது, குழ குழனே ஆகாது, கெட்டியாகவே இருந்துச்சு. அப்படியே நம்ம அதனால தான் நான் தொட்டுக்கிறதுக்கு ஒன்றுமே செய்யலைன்னு சொன்னேன். அந்த மாங்காய் கடிச்சிட்டே சாப்பிட்டுட்டாங்க. அதுவும் பீஸ் பீஸாக குட்டி குட்டியாக தான் போட்டிருந்தேன் மாங்காய். மாங்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு போட்ட புளிக்குழம்பு சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் நைட்டே சாப்பிட்டு முடிச்சுட்டு பாத்திரம் எல்லாமே கழுவி வச்சாச்சு. நைட்டே இந்த வேலைகளை முடித்தாதான் அடுத்த நாள் காலையில் நமக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ரொட்டீனாக நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், நைட்டே நான் பாத்திரம் கழுவி வச்சுருவேன். இது வந்து சுண்டலுக்கு வந்து காராமணி பயிர் இருந்துச்சு, அதை வந்து நான் ஊற வச்சுருந்தேன். நேற்று வந்து பச்சை பட்டாணி சுண்டல் கொடுத்தேன். வாரத்தில் 2-3 நாள் சுண்டல் வந்து எப்படியுமே நான் வந்து ஸ்நாக்ஸாக வந்து கொடுத்துருவேன். அதனால் அது ஊற வச்சுருந்தேன். நெக்ஸ்ட்டு மாவு வந்து இட்லிக்கு வந்து அரைச்சி போட்டிருந்தேன். மாவு காலியானதுனால ஸ்கூல் டைமில் மாவு இருந்தால் தான் நமக்கு வந்து கை வேலை நடக்கும். கொஞ்சமாக புளிக்க வச்சுட்டு மீத ஃப்ரிட்ஜில் வச்சிடலான்னு சொல்லிட்டு அப்புறம் டிஃபன் பாக்ஸு பசங்களோடது எல்லாமே கழுவி வச்சுட்டேன். வச்சுட்டு ஃபுல்லாக கிச்சன் ஸ்டவ்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு மாவு வந்து இந்த 2 டப்பாவில் தான் நான் புளிக்காமல் ஊற்றி வச்சுப்பேன். கொஞ்சமாக புளிக்கிறத வச்சுட்டு புளிக்காமல் இல்லை ஊற்றி வச்சுட்டு டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து புளிக்க வச்சு ஊற்றிப்பேன். ஒரு 3 டேஸ் 4 டேஸ்க்கு வந்து மாவு வந்து வந்துடும். ஏன்னா இட்லி தோசை தான் பிள்ளைங்க ரொம்ப விரும்பி கேட்பாங்க, அவங்களுக்காக மட்டும்தான். எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. நைட்டு வேலை வந்து முடிஞ்சிருச்சு. இன்னைய டே வந்து முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் டே மார்னிங் இது. நெக்ஸ்ட் டே மார்னிங்கும் பார்த்திங்கன்னா மழை தான். காலையில் லைட்டாக ஒரு தூரலாவது போடாமல் இருக்கிறதே இல்லை. சில டைம் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா தண்ணி ஊற்றி விட்டுட்டு மட்டும் போயிடுவேன். மழை வந்து லைட்டாக விட்டுருந்துச்சுன்னு சொன்னால் தான் நான் கோலம் போடுவேன். சின்ன சின்னதாக கோலம் போட்டதுனால கோலம்லாம் நான் வீடியோ எடுக்கலை. மழை இல்லாத டைமில் தான் நான் கோலம் வந்து கொஞ்சம் பெருசாக போட்டேன்னாவோ இல்லை கலர் பண்ணாவோ நான் கோலம் வந்து வீடியோவில் காமிக்கிறது. அதனால் கோலம் வந்து நான் எடுக்கலை. பார்த்திங்கன்னா பூ வந்து ஃபஸ்ட்டு டே வந்து பறிக்காமல் கொஞ்சம் விட்டதுனால அப்படி அப்படியே இருந்துச்சு, அழகாக மழையில் நனைஞ்சி. அடுத்தது வந்து இன்றைக்கி என்ன லஞ்சு, அடுத்த நாள் லஞ்சு என்னன்னு பார்த்தீங்கன்னா இது உருண்டை குழம்பு தான் நான் வந்து வைக்க போகிறேன். அதுக்கு முதல் நாள் வந்து நான் அந்த வீடியோ போட்டிருந்தேன், குலதெய்வ கோயிலுக்கு போகிற வீடியோ. அதனால் நான் வந்து samayal வீடியோ எதுவுமே போடலை. அதனால தான் ரெகுலராக நான் சேர்த்து வந்து போடுறேன். உருண்டை குழம்பு தான் வைக்க போகிறேன். கடலப்பருப்பு வந்து ஊற வச்சுருந்தேன். ஒரு அரை மணி நேரம் ஊறினாவே போதும். தூங்கி எந்திரிச்சு நம்ம 6 மணிக்கு ஊற வச்சாவே போதும். ஹாஃப் அன் ஹவர் நம்ம மற்றதை ரெடி பண்ணுறதுக்குள்ளேயே ஊறிடும். அதில் கொஞ்சம் சோம்பு, ஜீரகம், காஞ்ச மிளகாய், கொஞ்சம் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சம் பெருங்காயம், உப்பு, இது எல்லாமே சேர்த்து நல்லா பொல பொலன்னு நம்ம அரைச்சி மிக்சியில் வந்து எடுத்துக்கணும். தேவை லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க, ஏன்னா குழம்புலேயும் நம்ம உப்பு சேர்ப்போம். இந்த உருண்டையை நம்ம வந்து குழம்புல தானே போட போகிறோம். அதனால் நல்லா வந்து ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கலாம். ரொம்ப வந்து மைய அரைக்கக்கூடாது. பருப்பு முசு முசாக ஒன்று ஒன்று இருக்கணும். அந்த மாதிரி நம்ம அரைச்சி நல்லா வந்து உருண்டையாக குட்டி குட்டி உருண்டையாக பிடிச்சிக்கலாம். அப்போ தான் வேகும். இது சிலர் வந்து அப்படியேவும் குழம்புல போட்டு வேக வைப்பாங்க. நான் வந்து கொஞ்சம் ஸ்டீம் பண்ணிட்டு தான் நான் குழம்புல போடுவேன். அதனால் வந்து இடியாப்ப தட்டு இருக்கு இல்லைங்களா, அதில் வச்சுட்டு நான் வந்து அதை அப்படியே வேக வச்சுருவேன். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த தண்ணி வந்து ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் சூடானதும் நான் அப்படியே அது மேலே வச்சு ஒரு பிளேட்டில் மூடி வச்சுருவேன். ஒரு 15 மினிட்ஸ் அது வேகும். ஆவியில் வேக வச்சு சாப்பிட்றது ரொம்ப நமக்கு நல்லது. அதனால தான். ஏன்னா பருப்பு எப்போவுமே நமக்கு ஒரு மாதிரி நெஞ்ச கரிக்கிற மாதிரியே இருக்கும். நல்லா வேக வச்சு சாப்பிட்டோன்னா நல்லது. தேங்காய் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். குழம்பு கொதி வந்துருச்சு. இப்போ தேங்காய் அரைச்சி வச்சுருந்தையும் சேர்த்துக்கிறேன். இந்த குழம்புக்கு தேங்காய் சேர்த்தானா தான் நல்லாயிருக்கும், நமக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். புளி வந்து கொஞ்சம் கம்மியாகவே வச்சுக்கலாம், அதிகமாக வைக்க தேவையில்ல. நல்லா வந்துருச்சு. பிளேட்டை ஓப்பன் பண்ண உடனே நல்ல ஸ்மெல்லு, அந்த சோம்பு இஞ்சி பூண்டுலாம் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த ஸ்மெல்லு சூப்பராக இருந்துச்சு. நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை குழம்புல சேர்த்துக்கலாம். பசங்க ஒரு ஒரு உருண்டை தான் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு லஞ்சுக்கு வந்து ஒரு ஒரு உருண்டை வச்சுருவேன். நாங்கள் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு வந்து சாப்பிட்டுப்போம். கம்மியாக தான் வந்து செய்வேன். பொரியல் வந்து பீன்ஸ் பொரியல் தான் இதுக்கு செஞ்சேன். உருண்டையே நம்ம தொட்டுட்டு சாப்பிட்லாம். ஆனாலும் டெய்லி ஒரு பொரியல், காய் பொரியல் இருக்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு பொரியல் செஞ்சிடுறது. ஸ்கூல்லேயே அப்படி தான் பசங்களுக்கு சொல்லுவாங்க, காய் பொரியல் ஒன்று வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது டிஃபனுக்கும் இந்த குழம்பு வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் இட்லிக்கும் நான் வந்து உருண்டை குழம்பே வச்சு கொடுத்துட்டேன். சட்னி எதுவும் அரைக்காமல் டைமும் ஆயிடுச்சு. இதுக்குமே சூப்பராக இருக்கும் இட்லிக்கு சாப்பிடும்போது, இட்லி தோசைக்கெல்லாம். கொஞ்சம் உருண்டையிலேருந்து மாவாக உதுத்து எடுத்து போட்டாலும் வடகரி குழம்பு மாதிரி இருக்கும். அதனால நல்லாயிருக்கும் சூப்பராக டிஃபனுக்கு. இந்த மாதிரி தான் வந்து 3 வகையான samayal வந்து நான் அன்றைக்கி வந்து காமிச்சிருக்கேன் இந்த வீடியோவில். ரொம்ப வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னு சொன்னால் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து உருண்டை குழம்பு வச்சுருக்கீங்களா, எப்படி வைப்பீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் வந்து சொல்லிவிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Thank you.